யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தேய்பிறை பஞ்சமி. தேய்பிறை பஞ்சமி வந்து நாளே நிறைய பேருக்கு தெரியுது வந்து வாராகி அம்மன். கரெக்ட், வாராகி அம்மன் வந்து ஞாபகம் வரும் பஞ்சமினாலே. அதில் தேய்பிறை பஞ்சமினாலே வாராகி அம்மன் தான். வாராகி அம்மன் அவதரித்த திதி பஞ்சமி திதி, அவதரித்த நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்துலையும் பஞ்சமி திதிலையும் வாராகி அம்மனோட அவதாரம் இருந்தது. இந்த வாராகி அம்மனை வழிபடுவதனால நம்மளுக்கு கிடைக்கிறது என்னன்னா, எதிரிகளோட விடாத தொல்லை தீரும், கடன் தீராத கடன் பிரச்சனை தீரும், தீராத நோய்கள் தீரும் என பல பிரச்சனைகளில் இன்று ஏழாயிரம் அதாவது இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே சிக்கின்னு இருக்கோம் இந்த மாதிரி பல பிரச்சனையில. இந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்கு இந்த வாராகி அம்மன் வழிபாடு வந்து மிக முக்கியம். அதுவும் இப்போ நம்மளுக்கு இந்த பஞ்சமி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில வர பஞ்சமி. இந்த ஞாயிற்றுக்கிழமையில வர பஞ்சமி வந்து மிக விசேஷமான ஒரு பஞ்சமி. அந்த ஞாயிற்றுக்கிழமைக்கான ஒரு பதிவும் நான் வந்து போட்டிருக்கேன். ஞாயிற்றுக்கிழமையில வந்து வாராகி அம்மனை வந்து வழிபட்டா என்ன நடக்கும், அதற்கான பலன் என்ன அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த வாட்டி ஞாயிற்றுக்கிழமையில தான் பஞ்சமியும் வருது. ஸோ அதனால இந்த ஞாயிற்றுக்கிழமையில வர பஞ்சமிக்கு நீங்கள், அதுவும் தேய்பிறை பஞ்சமியாக வருது, அதுவும் இன்னும் விசேஷம்தான். இந்த தேய்பிறை பஞ்சமியை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிட்டு தேங்காய் உடைத்து நெய் தீபம் போட்டு கொண்டு வரணும். அதாவது ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அல்லது 5 பஞ்சமி திதி, வளர்ப்பிறை தேய்பிறை மிக்ஸ் பண்ணி சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் போட்டுன்னு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த எதிரிகளோட பயம் நீங்கும், சகல சௌபாகியங்களும் கிட்டும். இன்னொன்று வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம போடுறதுனால நோய்கள் நம்மளை அன்று, அதாவது நம்மளை நோயை வந்து சீனின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த எப்போ பார்த்தாலும் ஒரு நோயாக இருக்குது, ஜுரம், ஏதோ ஒரு நம்மளுக்கு ஒரு இடையூறாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி நோய் வாய்ப்பட்டவங்கெல்லாம் வந்து அந்த நோயிலேருந்து விடுபட்டு அவங்க ஹெல்த்தியாக ஆவாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை வர இந்த பஞ்சமியில் நம்ம வந்து வழிபடும் போது. அதே போல் வந்து விரோதிகள் நண்பர்களாக மாறுவார்கள். நம்ம அது நண்பராக ஏற்றுக்கிறோம் ஏற்றுக்கல ரெண்டாவது இருந்தாலும் நம்மளுக்கு வந்து ஒருத்தன் விரோதியாக இருக்கான்னா அந்த விரோதி வந்து நம்மளை நம்மக்கிட்ட வந்து அவன் நண்பனாக மாறக்கூடிய ஒரு இது வந்து வாராகி அம்மன் கிட்ட இருக்குது. அதே போல் வீடு கட்டுறது, தொழிலில் வந்து முடக்கம் ஏற்படுறது, வியாபார வழியில் வந்து ஏற்படுற நிறைய அதாவது பிரச்சனை, எதிரிகளோட பிரச்சனை, இந்த பிரச்சனை, நெடுநாளாக வந்து நோய் குணமாகாமல் இருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மனை வந்து வழிபட்டாலே போதும், தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே அதிகமாகும். இந்த ஞாயிற்றுக்கிழமையில வர வந்து பஞ்சமி வந்து ரொம்ப விசேஷமான பஞ்சமினால இந்த ஞாயிற்றுக்கிழமை வாராகி அம்மனை வந்து இதை செஞ்சு வழிபட்டு கொண்டு வாருங்கள். இதே இதில் வந்து நான் வாராகி அம்மனோட ஒரு காயத்ரியும் நான் சொல்கிறேன், அதை டெய்லியே ஜபிச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், எதிரிகளின் பயன் நீங்கும், அதே போல் வந்து தொழில் செய்கிறவங்க வந்து தொழிலை வந்து மேம்பட்டு வருவாங்க. மனக்கவலை, மன சஞ்சலங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே நீங்கும். தன்னம்பிக்கை வந்து நிறைய பெருகும். ஸோ இதில் வந்து இன்னொன்று வந்து நான் சொல்லிடுறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமையில வர இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரவு 8லேருந்து 10க்குள்ளே கோயிலில் வந்து ஒரு சில கோயில் 8 மணி, ஒரு சில கோயில் 8:30 மணி அந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுறாங்க. இது வீட்டிலே செய்யலாம். வீட்டில் வாராகி அம்மனை நினச்சி, இல்லை வாராகி அம்மனுக்கு வந்து படம் இருந்ததுன்னா அந்த படத்தை வச்சு நம்ம வழிபடலாம் வாராகி அம்மனை இரவு 8லேருந்து 10க்குள்ளே. இது வந்து தொழில் செய்கிறவங்க வழிபட்டால் ரொம்ப நல்லது. அவங்க செய்ய வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா, சர்க்கரை வள்ளி கிழங்கு, எருமை தயிர், தேன் கலந்த மாதுளை, அன்னாச்சி, செங்கரும்பு, ஆமவடை அன்னைக்கு வந்து ரொம்ப மிக பிடித்தமானது. இது கோயிலில் கூட வந்து நீங்கள் செங்கரும்பு, எருமை தயிர் இங்கே நம்ம சென்னையில் கிடைக்காது, சென்னையில் இல்லாதவர்களுக்கு கிடைக்கும். சர்க்கரை வள்ளி கிழங்கு நார்மலாக எல்லாருமே பண்ணுவாங்க. இந்த எருமை தயிர், தேன் கலந்த மாதுளை, மாதுளையில் வந்து தேன் கலந்த மாதுளையை வந்து அம்மனுக்கு வந்து நேவேத்தியம் பண்ணலாம். அன்னாச்சி பழம் அதையும் நேவேத்தியம் பண்ணலாம். ஆமை வடையும் வந்து நேவேத்தியம் பண்ணி நீங்கள் நினைத்த காரியம் வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி நேவேத்தியம் பண்ணி நீங்கள் பண்ணின்னு வந்தீங்கனாலே உங்களுக்கு என்ன இதுக்காக நீங்கள் இது பண்ணுறீங்களோ அந்த இது வந்து கண்டிப்பாக நிறைவேறும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எதிரியாக இருக்க நண்பனாக மாறுறது இல்லாமல் இந்த வாராகிஅம்மன் ஏன் நம்ம எனப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்றியின் அம்சம், அதாவது விஷ்ணுவின் அவதாரத்தில் இதுவும் ஒன்றாக இருக்கு. அன்னை வாராகி பன்றி முகத்தோடு காட்சி அளிப்பவள், அம்பிகையின் முக்கிய மந்திரியாக விளங்குகிறாள். அதாவது அம்பிகையோட முக்கியமான ஒரு மந்திரி யாருன்னா நம்ம வாராகி அம்மன் தான். அதனால அவளுக்கு வந்து இப்போ அப்படி ஒரு பவர், அந்த எதிரிகளில் வந்து நண்பனாக மாற்றுறதும், அந்த எதிரி மாறலைன்னா அவனை வந்து நம்மக்கிட்டேருந்து இது பண்ணுறதும். அதே போல் வந்து இவளுக்கு வந்து 3 கண் இருக்குது வாராகி அம்மனுக்கு. வாராகி அம்மனுக்கு வந்து 3 கண்கள் உண்டு. இது சிவனின் அம்சமும் ஆகும். ஏன்னா இவ வந்து எல்லாமே விஷ்ணுன்னு சொல்லலாம், அம்பிகையோட மந்திரின்னு சொல்லலாம். இதை வந்து எப்படி சொல்றது, அரியும் அரணும் சேர்ந்த ஒரு சுரூபம்னு வச்சுக்கோங்களேன். விஷ்ணுவோட ஒரு அவதாரத்தில் வாராக அவதாரம், அந்த வாராகியை அதில் சேர்த்துக்கலாம். 3 கண் சிவனோட ஒரு அம்சம், 3வது கண். ஸோ அதுவும் அவளுக்கு இருக்குது. அதே போல் வந்து அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சமி, அதாவது ஆக்சுவலாக வந்து பிறந்தது ஆடி மாதம் வளர்ப்பிறை பஞ்சமி திதியில் ஆயில நட்சத்திரத்தில் பிறந்தா அவளோட நட்சத்திரம் ஆயில்யம். ஸோ அந்த நட்சத்திரம் அன்றைக்கும் நம்ம வந்து அன்னை வாராகியை வந்து வழிபடலாம். அதே போல் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், 5 பஞ்சமி அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் தேங்காய் மூடியில் நெய் விளக்கு ஏற்றி வாராகியை வழிபாடு நினைத்து இது நிறைவேறும். அதாவது 5 பஞ்சமி இல்லை 5 ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் எடுத்து நெய் தேங்காய் உடச்சி நெய் தீபம் வந்து போட்டுன்னு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச எல்லா காரியமும் வந்து நிறைவேறும். அன்னைக்கு பிடித்தமான, அதாவது வஸ்திரம் வாங்கி தரணும்னு நினைக்கிறவங்க அங்கே வந்து சப்த மாதால வந்து வாராகி தனியாக இருந்தால் இந்த வஸ்திரம், சப்த மாதாலோட இருந்தால் இந்த வஸ்திரம் வாங்கி தரலாம் அன்னைக்கு. மற்றவங்களுக்கு வேறு வேறு கலர் வாங்கி தரணும். அன்னை வாராகிக்கு பிடித்த நிறம் வந்து முதல் நிறம் நீலம், ரெண்டாவது கருப்பு, மூணாவது பவள நிறம், நாலாவது நீல. அதாவது இந்த 3 நிறம் வந்து அன்னைக்கு வந்து ஆடையா, அதாவது நீல நிற ஆடை, கருப்பு நிற ஆடை, பவள நிற ஆடை, இந்த 3 ஆடையில ஏதாவது ஒன்று வந்து அன்னைக்கு ஆடையாக வாங்கி தரலாம். அதே போல் அன்னைக்கு வந்து பூவை வந்து மாலையாக சாத்துறதோ இல்லை பூவில் வந்து அர்ச்சனை பண்ணோன்னா நீல சங்கு பூக்களும் கருந்துளசியும் வில்வமும் அன்னைக்கு ஏற்றது. அதாவது வாராகி அம்மனை வழிபடுறவங்க அந்த நீல கலரில் வந்து ஒரு மாதிரி சங்குப்பூ ஒன்று வரும். அந்த சங்கு பூவோ இல்லை கருந்துளசி இல்லை வில்வம், இது மூணுத்துல ஏதாவது ஒன்றத்தை வச்சு வாராகி அம்மனை வந்து நீங்கள் வழிபட்டு கொண்டே வந்தீங்கன்னா இந்த பஞ்சமிலேருந்து அதை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. வர பஞ்சமி வந்து தேய்பிறை பஞ்சமி நல்லா பவர்ஃபுல்லான பஞ்சமி. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் விஷ்ணு பகவானின் முக்கியமான ஒரு மாதம். ஸோ அந்த மாதத்தில் வந்து இந்த தேய்பிறை பஞ்சமி வந்து ஒரு மிக விசேஷமான பஞ்சமி. இந்த பஞ்சமிக்கு நீங்கள் வாராகி அம்மனுக்கு இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். அதே போல் தொழில் செய்கிறவங்க அவங்க வியாபாரத்தில் வந்து செழிக்கணும், எப்பயுமே வந்து பணம் இருந்துக்கிட்டே இருக்கணுன்றவங்க வெள்ளை மொச்சை பயிர் வேக வைத்து தேன் மற்றும் நெய்யுடன் கலந்து வாராகி அம்மனுக்கு படைத்து, அதாவது நைவேத்தியம் செஞ்சு அதை வந்து நீங்கள் விநியோகம் பண்ணலாம். இப்படி பண்ணீங்கன்னா தனவசியம் ஏற்படும். வியாபாரம் பண்ணுறவங்க இது பண்ணும்போது அவங்களுக்கு தனவசியம், தனவசியம்னா பணம் வந்து எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு வர வேண்டியது இருக்கோ எல்லா பணமும் வந்து நம்மளுக்கு வரும். இப்போ வந்து நான் சொல்ல போகிறது வாராகி அம்மனின் காயத்ரி மந்திரம். நல்லா கேட்டுக்கோங்க, வாராகி அம்மன் காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை வியாபாரம் பண்ணுறவங்க இல்லை எல்லாருமே சொல்லலாம், டெய்லி சொல்லலாம். ஆனால் 108 முறை கண்டிப்பாக சொல்லணும். அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா சகல சௌபாகியம் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையோடு சொல்லணும், நான் சொன்னேன்றதுக்காக சொல்லக்கூடாது. நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லணும். உங்களுக்கு என்ன விதமான வரம் வாராகி அம்மன் கிட்ட வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வரத்தை அள்ளி தரக்கூடியவள் அன்னை வாராகி. முக்கண், அதாவது அவளுக்கும் 3 கண் உண்டு சிவனுக்கு அடுத்து. அதே போல வந்து பன்றி முகம் விஷ்ணுவின் ஒரு அவதாரம் கூட நம்ம இது பண்ணலாம். அதனால தயவு செஞ்சு நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். இந்த மந்திரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை இப்போ நான் சொல்றேன், சொல்றதில் ஏதாவது பிழை இருந்தால் தயவு செய்து மன்னித்து கொள்ளுங்கள். ஓம் ஷாமலாய வித்மகே ஆல அஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத்.
ஓம் ஷாமலாய வித்மகே அல அஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை 108 முறை தினமும் ஜபிச்சு கொண்டே வாருங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதை செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். லைக் சிம்பிள் வந்து இந்த மாதிரி தம்ஸ் அப் சிம்பிள் இருக்கும். இந்த சிம்பிளை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா என்னோடய வீடியோ பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதே போல் உங்களோட சஜஷன்ஸை கமெண்ட்டில் போடுங்க. என்ன மாதிரி பதிவு வேணுன்றதையும் நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த பதிவை வந்து நான் போட முயற்சி பண்ணி கண்டிப்பாக அந்த பதிவை நான் விரைவில் போடுவேன். நம்பிக்கையுடன் வாராகியம்மனை வழிபட்டு கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி.